நகர்ல இந்த மாரியம்மன் கோவில்ல தான் அன்னைக்கு தம்பி முதல் முதல்ல பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது மாரியம்மன் கோவில்ல தான் ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு இறுதிக்கட்ட பிரச்சாரமும் அம்மன் பராசக்தி அம்மன் முன்னாடி தான் நடக்குது. இதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சென்டிமெண்டாக, மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான அறிகுறியாக எனக்கு ஸ்ட்ராங்கா படுது. விருதுநகர் அப்படின்னு நம்ம சொன்னாலே கர்ம வீரர் காமராஜர் பிறந்து வளர்ந்த மண். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல் முறையாக முதலமைச்சராக ஜெயிக்க அருப்புக்கோட்டை தொகுதியிலே மகத்தான வெற்றியை கொடுத்த ஒரு விருதுநகர் மாவட்டம். அது மட்டும் கிடையாது, இங்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சரான பிறகு இரண்டு சிஎம் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்திருக்காங்க. ஒருத்தர் கர்ம வீரர் காமராஜர், மற்றொருவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் அவர்கள் அருப்புக்கோட்டையில் ஜெயிச்சு மகத்தான வெற்றி பெற்று முதல் முறையாக முதலமைச்சரான ஒரு பெருமைக்குரிய மாவட்டம். 1986 இங்க கௌசிகா நதியின் குறுக்கே 9 மீட்டர் உயரத்துல ஒரு தடுப்பு அணையை கட்டி 7 கிராம மக்களுக்கு ஏறக்குறைய 2891 ஏக்கர் விவசாய மக்கள் பலன் பெறுவதற்கு பாசன வசதி செய்த ஒரு பொன்மன செல்வன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல இன்னைக்கு விருதுநகர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல நம்ம சொல்லணும்னா it's a hub for the printing press. It's a hub. எல்லா வகையான பிரிண்டிங்கும் இங்க தான். அது மட்டும் இல்லை, பட்டாசு தொழில்கள் இன்னைக்கு ஜப்பானுக்கு அடுத்து இந்தியாவில் எங்க சிறந்து விழுகுதுன்னா நம்ம சிவகாசி. அது மட்டும் கிடையாது, தீப்பெட்டி தொழிற்சாலைகள். ஆனால் இன்னைக்கு அந்த மக்களுக்கு எவ்வளோ தூரம் அது பாதிச்சிருக்கு. இந்த ஜிஎஸ்டி என்ற ஒரு வரியினால் இன்னைக்கு பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிலாளர்கள் எந்த அளவு பாதிச்சிருக்கிறார்கள் என்பதை நான் 3-4 நாட்களாக விருதுநகர் முழுவதும் செல்லும் போது பார்த்தேன். தீப்பெட்டி தொழில் இன்னைக்கு முடங்கி இருக்கிறது. அதற்கு காரணம் சைனாலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற அந்த பிளாஸ்டிக் லைட்டர்ஸ்.
உறுதியாக உங்களுக்கு நான் சொல்றேன் மக்களே, இங்க நான் முதல்ல ஏன் வாக்குறுதியை சொல்றேன்னா அதான் முக்கியம். ஒரு தேர்தல் வர்றது எதுக்கு? நம்ம தொகுதி மக்களுக்கு நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்றால் என்ன செய்வார் என்பது. இன்னைக்கு நம்ம உயிர் மூச்சே இங்க பட்டாசும் தீப்பெட்டி தான். அடுத்து விவசாயம். இது மூணு தான் விஜய் பிரபாகர் மிகப்பெரிய அளவு கான்சென்ட்ரேட் பண்ண போறாருன்றதுல உங்க யாருக்குமே எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். அதே மாதிரி இந்த விருதுநகர் மாவட்டம் ராமானுஜபுரத்துல தான் கேப்டனுடைய எங்களுடைய மாமனார் அழகர் சுவாமி அவர்கள் பிறந்து மதுரைக்கு சென்று சென்னைக்கு கேப்டன் வந்தார். பூர்வீகமான ஒரு பூமி, உங்க எல்லாருக்கும் தெரியும். கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆரம்பிக்கப்பட்டது திருப்பரங்குன்றம் தொகுதியில். எங்கள் திருமணம் நடந்தது மதுரையில். பிள்ளைகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனது எல்லாமே அழகர் கோவில்ல. அது மட்டும் கிடையாது, எங்க பூர்வீகமான ராமானுஜபுரம் குலதெய்வம், எங்க மண், சொந்த மண் இந்த விருதுநகர் தொகுதி தான். இத்தனை பெருமைக்குரிய ஒரு தொகுதியில வெற்றி வேட்பாளராக உங்கள் அனைவரின் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு வேட்பாளராக கேப்டனின் தவ புதல்வன் we Vijayaprabhakaran அவர்களுக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசு சின்னத்துல ஒரு மகத்தான வாய்ப்பை கொடுத்து நீங்கள் அனைவருமே இந்த தேர்தலில அண்ணன் உதயகுமார் அவர்கள் சொன்னது போல, ஏன்னா அவர் சின்ன கவுண்டர் படத்துல டைரக்டர் மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவர். அவர் சொன்னது போல இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவு ஒரு மகத்தான வெற்றி, அதிக வாக்கு வித்தியாசத்தில் விஜய பிரபாகரனை என் தாய்க்குலங்களும் சகோதர சகோதரிகளும் இளைஞர்களும் மாணவ பெருமக்களும் முதல் வாக்காளர்களும் இந்த இளைஞருக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று ஒரு தாயாக ஒரு அன்னையாக இங்கு இருக்கின்ற அத்தனை அன்னையின் சார்பாக உங்கள் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இந்த சின்ன வயசுலேயே கேப்டன் மறைவுக்கு பிறகு ஒரு மகத்தான ஒரு சவாலை கையிலே ஏந்தி தனது கனவு லட்சியம் எல்லாத்தையும் தன் தகப்பனுடைய கனவையும் லட்சியத்தையும் நிறைவேற்ற இன்றைக்கு விருதுநகர் தொகுதி மக்களின் செல்ல பிள்ளையாகவே ஏறக்குறைய 25 நாளுக்கு மேல விஜய பிரபாகர் இங்கேயே தங்கியிருந்து உங்கள் வீட்டு செல்ல பிள்ளையாக, அதுவும் அண்ணன் ktr, நமது ராஜன் செல்லப்பா அண்ணன், அதே மாதிரி ரவிச்சந்திரன் அண்ணன், அதே மாதிரி உதயகுமார் அண்ணன், எல்லாருடைய செல்ல பிள்ளையாக அவர்கள் கைகளையே பற்றி கொண்டு இன்னைக்கு தொகுதி முழுக்க வலம் வருவதை நான் பார்க்கும் பொழுது என் மகனை தைரியமாக விருதுநகர் தொகுதி மக்கள் வசம் நான் ஒப்படைத்து விட்டேன்.
இனிமேல் அவர் விருதுநகரின் செல்ல பிள்ளை. அவர் என்னெல்லாம் உங்களுக்கு வாக்குறுதிகள் கொடுத்தாரோ அத்தனை வாக்குறுதிகளையும் நிச்சயமாக இளைஞராக இருந்தாலும் அந்த வாக்குறுதிகளை உறுதியாக நிறைவேற்றுவார் என்பதை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுல நான் இப்ப சொன்னது மாதிரி மிக முக்கியமானது நமது பட்டாசு தொழிற்சாலையும் தீப்பெட்டி தொழிற்சாலையும் விவசாயமும் குடிதண்ணீரும் பிரச்சனை இருக்கு. இதற்கு நெசவும் இதற்கு முற்றிலும் நாம ஒரு தீர்வு ஏற்படுத்தியே ஆக வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை, சிவகாசி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம். இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட அனைத்து வாக்காளர் பெருமக்களும் நீங்க இந்த தேர்தலில ஒரு நல்லபடியாக சிந்திச்சு கேப்டனின் செல்ல பிள்ளை தவ புதல்வனுக்கு ஒரு வாய்ப்பு தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏற்கனவே இருந்தவர்களை பற்றி நான் பேசி குறை சொல்லணுன்றதெல்லாம் எனக்கு எப்பவுமே கிடையாது. இன்னொருத்தரை குறை சொல்லி அதுல ஓட்டு வாங்க வேண்டிய அவசியமும் என்னைக்கும் இந்த கூட்டணிக்கும் கிடையாது, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் கிடையாது. ஆனால் அதே நேரத்திலே கடந்த 10 ஆண்டு காலமாக எம்பியாக இருந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் இன்னைக்கு தொகுதி பக்கம் கூட வர முடியாமல் மக்கள் விரட்டி அடிக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஏன் இவங்கெல்லாம் எம்பி கேண்டிடேட்டுக்கு வந்து நின்னாங்கன்ற கேள்விதான் என் மனசுக்கு முன்னாடி வந்து நிற்குது. இதே விருதுநகர்ல அவங்க வந்து ஓட்டு கேட்க வரும்போது மக்கள் விரட்டி அடித்த நிலையை நீங்க எல்லாருமே டிவியில பார்த்தீங்க. ஸோ இப்ப நான் எங்கெல்லாம் செல்றேனோ பின்னாடி வர்றாரு. எதுக்காக வர்றாரு? இத்தனை ஆண்டு காலம் 10 வருஷம் வராதவர் இப்ப வந்து மக்களை சந்திக்க வருகிறார். 1 லட்சம் ரூபாய்க்கு ஏதோ பாண்டு பத்திரம் மாதிரி கொடுத்து பெண்கள் கிட்ட கையெழுத்து வாங்கி ஒட்டுமொத்த பெண்களை ஏமாற்றுகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கார். இது வரைக்கும் 5 FIR அவர் மேல ஃபைல் ஆயிருக்கு. ஏன்னா அது முற்றிலும் சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம். ஒரு கேண்டிடேட்டா இருந்து அவரே போய் கையெழுத்து வாங்கக்கூடாது. ஆனா உங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், என்னுடைய வாக்குறுதிகள் எல்லாமே எல்லா தொகுதியிலையும் வந்து நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் இறுதியாக கேப்டன் சொன்னபடி நான் சொல்றேன், எம்பி நிதியில வருகின்ற ஒரு ரூபா கூட லஞ்சமாகவும் ஊழலாகவோ தப்பான முறையில பயன்படுத்தாமல் முற்றிலும் தொகுதி மக்களுக்காகவே, அது அத்தனை கோடியும் விருதுநகர் தொகுதி மக்களுக்காக உங்கள் வீட்டு பிள்ளை விஜய பிரபாகர் அவர்கள் செய்வார். கேப்டன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தமானவர். அதனால சிங்கம் பெற்றெடுத்த ஒரு சிங்க பிள்ளை நிச்சயமாக கேப்டன் வழியில தான் நிற்பாரு. அவர் நிச்சயமாக அந்த மக்களுக்கு உதவிகளை செய்வார். இதுக்கு அப்பாற்பட்டு நான் சொன்னது மாதிரி பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டம் மூலம் ஆண்டுக்கு 6 லட்சம் ரூபாய் 60 பெண்களை தேர்ந்தெடுத்து தர போகிறோம். அப்ப 5 வருஷத்திற்கு 30 லட்சம் ரூபாய் இந்த தொகுதியில் இருக்கின்ற 6 தொகுதியிலையும் பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டத்தின் மூலம் ஒட்டுமொத்த தாய் குலங்களுக்கும் நாங்கள் தரப்போறோம். அதே மாதிரி இலவசமாக தையல் பயிற்சி, கணினி பயிற்சி, நீட் எக்ஸாமுக்கான பயிற்சி, தண்ணி எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் லாரியில வந்து தண்ணிகளை நிச்சயமாக தருவோம். இது எல்லாம் எங்க சொந்த பணத்துல கேப்டன் சம்பாதிச்ச வியர்வையை சிந்தி கேப்டன் சம்பாதிச்ச என் மகன்கள் சம்பாதிக்கிற அந்த பணத்தில் என் மக்களுக்காக என் மகன் கொடுப்பார் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் நான் சொல்றேன். அதே மாதிரி இப்ப நம்ம சிந்திக்கணும். என்ன டைம் ரொம்ப ஷார்ட்டா இருக்கு, 6 மணிக்கு நம்ம முடிக்கணும். உங்க எல்லாருக்குமே நான் சொல்றது ஒண்ணுதான். இந்த சண்முக பாண்டியனும் வந்துட்டாரு. வாமா இங்க டீல் அண்ணா பக்கம். எனவே எங்க 3 பேரையும் ஒரே நேரத்துல நீங்க ஸ்டேஜ்ல இங்க தான் பாக்குறீங்க, வேற எங்கேயுமே பார்க்கல. இதுவே ஒரு வெற்றிக்கான அறிகுறி. எங்க அண்ணன்கள் எல்லாம் இங்க இருக்கீங்க. அதனால நான் ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். துளசி கூட வாசம் மாறும், தவசி பிள்ளை வார்த்தை மாற மாட்டார். சொன்னதுதான், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான். இங்க மாரியம்மன் கோவில் எதிரில் எனக்கு முன்னாடி ஒரு தூண் இருக்கே, நீங்க யாராவது பாத்தீங்களா? அத என் கண்ணுல வந்தவுடனே பட்டது அதுதான். என்ன தெரியுமா அது? தியாகி நம்ம சுதந்திரம் வாங்கின போது 1947ஆம் ஆண்டு தியாகி சித்தரஞ்சன் தாஸ் சுதந்திர தின நினைவு கம்பமாக இதை உருவாக்கி இருக்கிறார்கள். நான் வந்தவுடனே அதை பார்த்தேன். மாரியம்மனுக்கு நேராக நமது சுதந்திர நினைவு தூணை பார்த்த உடனே எனக்கு விஜயபிரபாகர் பார்லிமெண்ட்ல போய் அந்த இடத்துல அமர போவது உறுதி என்பதை பராசக்தி அம்மனே எனக்கு சொன்னது போல எனக்கு தெரிகிறது. அதனால நிச்சயமாக வெற்றி பெறுவார். உங்கள் அத்தனை பேர் ஆசீர்வாதத்தோடும் மகத்தான வெற்றி பெற Vijayaprabhakaran அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே நீங்கள் வாய்ப்பு தரணும். ஒரே ஒரு சின்ன ஒரு வேர்டு சொல்றேன், முரசுனா என்ன அப்படின்னு. மனிதனின் குரலுக்கு அடுத்தபடி மிக நெருக்கமான ஒரு இசைக்கருவி எதுனா அது முரசுதான். மனித குரலுக்கு அடுத்து நெருக்கமான இசைக்கருவி முரசுதான். ஆங்கிலத்தில் இது எப்படி நம்ம சொல்வோம்னா, you know the best drum was the first instrument beside the human voice.
பில்லி ஹிக்கின்சன் அப்படின்றவர் சொன்னது முரசுவை பத்தி. அந்த அளவு ஒரு மகத்தான ஒரு முரசு இங்க ஒலிக்க, எட்டு திக்கும் நமது வெற்றி முரசு ஒலிக்க நீங்கள் அனைவரும் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டு முரசு சின்னத்திலே 4வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை தந்து மகத்தான வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நான் என் பணிவான வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் வருவோம். வெற்றி விழா கூட்டத்திலே உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்போம் என்று சொல்லி எங்களுடைய அண்ணன் KTR அவர்களுக்கும் ராஜன் செல்லப்பா அவர்களுக்கும் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் உதயகுமார் அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் மாவட்ட செயலாளர் ஷெரீப் அவர்களுக்கும் ராமர் பாண்டி அவர்களுக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் கூட்டணிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் தாய்க்குலங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது முரசு வெற்றி முரசு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.